நீங்கள் எவ்வளவு தான் சொல்லியும் ஒருத்தர் அவங்க பார்வையிலேருந்து மட்டும்தான் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் உணரும் போதே உங்களை பற்றி விளக்கம் கொடுக்கறத நிறுத்திடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களை ஒதுக்குற இடத்துலையும் வெறுக்கிற இடத்துலையும் உங்களோட வார்த்தைகள் வந்து மதிக்கப்படாத இடத்துலையும் உங்களோட செயல்கள் எல்லாமே போலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் நீங்கள் பதிலுக்கு பதில் வாதாடுறது உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுக்கறதுக்கு சமம். ஏன்னா உங்களோட மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கும்போது நீங்கள் யார் அப்படின்றத மற்றவங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்ற தேவையில்லை. உங்களோட அமைதியும் உங்களோட செயலுமே அந்த இடத்துல அதுக்கான பதிலை கொடுத்துரும். ஏன்னா அன்பு இல்லாத இடத்துல, புரிதல் இல்லாத இடத்துல, நம்பிக்கை இல்லாத இடத்துல நம்ம எவ்வளோ விளக்கம் கொடுத்தாலும் அது கல்லுக்கிட்ட கதை சொன்னதுக்கு தான் சமம். ஆக நம்ம எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லக்கூடிய மனுஷங்களுக்கு மத்தியில் அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத பார்க்காம நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா இப்போ எல்லாருமே மற்றவங்கள வந்து தவறாக புரிஞ்சுக்கிறதுல வந்து மொதல் இடத்துலையும் சரியாக புரிஞ்சுக்கிறதுல வந்து கடைசி இடத்துலையும் தான் இருக்கிறோம். யாரும் யாருடைய சூழ்நிலையையும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க, நம்மளால் முடிஞ்சாதான் அந்த உதவி நம்மளால் செய்ய முடியும். செய்ய முடியலை அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த நிமிஷமே நம்மளை வந்து எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, முன்னாடிலாம் சண்டை போட்டால் நம்ம பேசாமல் இருப்போம். ஆனால் இப்போ எங்கேயும் சண்டை வந்துருமோ அப்படின்றதுக்காகவே பேசாமல் இருந்துகிட்ருக்குறோம். அதனால போனதெல்லாம் போகட்டும். ஒருத்தர் உங்களை வந்து நிராகரிக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, ஒதுக்குறாங்க அப்படின்னும் போது உடஞ்சி போகாதீங்க. உங்களோட மனசை வந்து வைராக்கியமாக வைங்க. உங்களோட காலம் இன்னும் முடிஞ்சு போகலை. நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.